இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 20ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் மர்கரீத் எப்னர் என்ற புனிதரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மர்கரீத் எப்னர்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். தில்லிங்கன் என்ற ஊரில் இவருக்கென்று ஓர் ஆலயம் உள்ளது. அங்குதான் இவர் தன் இறுதி நாட்களை கழித்துள்ளார். பலவித கலாச்சாரத்தை கொண்ட மக்களிடத்தில் இவர் பணியாற்றினார். இவர் தனது 15ஆம் வயதில் புனித டொமினிக்கன் சபையில் சேர்ந்து துறவியானார். அவர் அச்சபையில் வாழ்ந்தபோது 1312ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து 14 ஆண்டுகள் ஆண்டவரின் காட்சிகளை பலமுறை கண்டார். இவர் மிகவும் கடுமையான நோயால் தாக்கப்பட்டு படுக்கையிலேயே தன் வாழ்நாட்களை கழித்தார். நோயால் மிகவும் வேதனைக்குள்ளானார். இதனால் இறைவன் மீது தன் முழு நம்பிக்கையும் வைத்து இடைவிடாது ஜெபித்தார். ஆண்டவரின் பாடுகளில் அவ்வப்போது பங்கெடுத்தார். இவரின் ஆன்ம வழிகாட்டி தந்தை ஹென்றி அவர்களின் அறிவுரைப்படி தொடர்ந்து ஆண்டவரின் பாடுகளில் பங்கெடுத்தார். ஒரு நாள் ஆண்டவர் கொடுத்த காட்சியை கண்டு கொண்டிருந்த போது தன் கண்களை மூடியபடியே உயிர் நீத்தார். இவர் இறந்த பிறகு இவரின் கல்லறையை எண்ணிலடங்கா மக்கள் சந்திக்க வந்தனர். அங்கு வந்த அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு வகையில் புதுமைகள் செய்தார். இவர் இறந்த சில ஆண்டுகள் கழித்து அவரின் கல்லறை மேல் இயேசு கிறிஸ்துவின் உருவம் கொண்ட ஒரு சுரூபம் தானாகவே வளர்ந்தது. 1751இல் சாதாரணமாக இருந்த இவரின் கல்லறை மேல் ஓர் ஆலயம் கட்டப்பட்டு இன்றும் அவ்வாலயத்தில் அவரின் பெயரால் வழிபாடுகள் நடக்கின்றன. இவ்வாறு தனக்கு நேரிட்ட துயரங்களை இயேசு கிறிஸ்துவின் பாடுகளுக்கு ஒப்புக் கொடுத்து தன்னை முழுமையாக ஜெபத்தில் ஈடுபடுத்திக் கொண்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய துயரங்களை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து அவர் மீது நம்பிக்கை வைத்து இதுவும் கடந்து போகும் என்ற சிந்தனையோடு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.